மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் ஐயநாதன் சார் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த அரசியல் பயணம், அதில் அவர் பேசக்கூடிய பேச்சு ஒன்று பாஜகவை ஏமாத்துறதுக்காக அவர் பேசுறாரு, இன்னொன்று அதிமுக தொண்டர்களுக்கு வந்துட்டு ஏமாத்துறதுக்காக அவர் பேசுறாரு. சீட்டுகளை பெறுறது தான் குடும்பப்படி சண்டையை. அவங்க 100 இடம் கேட்குறாங்க, இவரும் முடியாதுன்றாரு. அதிமுக முழுமையா பாஜக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அடிச்ச கொள்ளை எப்படி மாட்டிக்கின சிக்கல் அந்த மாதிரி. எடப்பாடியோட திட்டம் என்னன்னா பாஜக கழட்டி விட்டுட்டு விஜயை சேர்த்துக்கிறது. சிதம்பரம் நடராஜர் கோயில் தீட்சிதர் கையில இருக்குது. ஒன்றியல் கணக்கு கூட ஒழுங்கா வரலையே, சொத்துக்கள் எல்லாம் அங்க என்ன ஆகுதுன்றது தெரியலையே, கோர்ட்ல கேஸ் இருக்குது. மனுஸ்மிருதியை முன்வைத்த ஒரு அரசியல் தான் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் முன்னக்கூடிய அரசியல். பிராமணன் மேல, மற்றவங்க எல்லாம் கீழே.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சுற்றுப்பயணம் பல விவாதங்களை மீண்டும் மீண்டும் கிளப்பிக்கிட்டே இருக்காரு. அறநிலையத்துறையில ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து ஸ்டாலின் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்னு பேசியிருக்காரு. வெற்றி பயணம் அப்படின்னு சொல்றாரு. எடப்பாடி அவர்களுக்கு இது ஒரு வெற்றி பயணமா?
அதாவது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த அரசியல் பயணம், அதில் அவர் பேசக்கூடிய பேச்சு ஒன்று பாஜகவை ஏமாத்துறதுக்காக அவர் பேசுறாரு, இன்னொன்று அதிமுக தொண்டர்களுக்கு வந்துட்டு ஏமாத்துறதுக்காக அவர் பேசுறாரு. தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறது மாதிரி நினைக்கிறாரு, ஆனால் அது முடியாது. ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். பேசப்பட்ட விட எங்கள் இந்து சமய அறநிலையத்துறை விடுங்க, அவர் பின்வாங்கிட்டார். அதில் இந்து சமய அறநிலையத்துறை அப்படின்றது திராவிட கொள்கை, திராவிட அரசுகளுடைய சாதனை. அது இந்தியாலேயே அதிகபட்சம் 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோயில்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறை அதனுடைய சொத்துக்களை எல்லாம் காப்பாற்றுனதுல வந்துட்டு மிகப்பெரிய பங்குண்டு.
ஆமா,
அந்த அந்த பணத்தை எடுத்து கல்லூரிகள் திறப்பது அப்படின்றது பெரிய சாதனை, மருத்துவமனை திறக்குதுன்றது பெரிய சாதனை, சோறு போடுறதுன்றது பெரிய சாதனை, குடமுழுக்கு பண்றது அப்படி, இதெல்லாம் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய சாதனை. அது திமுக ஆட்சியா அண்ணா திமுக ஆட்சியான்றது வேற.
யாரா இருந்தாலும்
பொட்டு வைக்கிற ஒரு ஆளை இவங்க வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறைக்கு போட்டுருவாங்க. அதனால தான் இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறையோட சேர்ந்து கோயில்களும் நல்லா இருக்குது. இதை உணராத ஒரு தலைவன் இருக்கிறான் அப்படின்னம்னா அவர் தலைவராக இருக்கவே லாயக்கில்லை அப்படின்றது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நேரம். அதனால தான் மாணவர்களுக்கு வந்துட்டு சலுகைகள்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி அவர் பெரட்டுறாரு. உண்மை அது கிடையாது. உண்மை என்னன்னா நீங்க அதை பத்தி உணரலை. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னம்னா, ஜெயலலிதா வந்துட்டு ஆட்சிக்கு வந்த உடனே 1991 முதல் முறையா ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு இந்து சமய அறநிலையத்துறையை கலைக்கணுன்ற ஒரு திட்டத்தோட வந்தாங்க. ஏன் அப்படின்னம்னா அதைத்தான் வந்துட்டு சசிகலாவும் ஜெயலலிதாவும் போயிட்டு ஜெயேந்திர சரஸ்வதி சாமிகளை பார்க்கும்போது காஞ்சி சங்கரமடத்துல அவர் கேட்டுக்கொண்டது என்னன்னா, முதல்ல அதை கலைங்க, கோயில்களை அரசு பிடியிலிருந்து விடுவீங்க அப்படின்னு.
ம் ம்
ஜெயலலிதா ஒத்துக்கிட்டாங்க, செய்யறோம்னு சொல்லிட்டு வந்தாங்க. முதல் கையெழுத்து போறதுக்காக கேட்டாங்க. அப்ப தமிழ்நாட்டினுடைய சட்டத்துறை என்ன சொல்லுச்சுன்னா, அம்மா ஏன் இந்த சட்டம் வந்துச்சுன்றதை விளக்குனாங்க, அதை புரிஞ்சுக்கணுமா அப்படின்ட்டு.
ம்
இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களினுடைய சொத்துக்கள் தனியாரால் களவாடப்பட்டு கபலீகரம் செய்யப்பட்டு கோயில்களெல்லாம் வந்துட்டு பூஜை புனஸ்காரம் பண்ண முடியாம திருவிழாக்கள் நடத்த முடியாம போனதுக்கு காரணம் இந்த தனியார்கிட்ட இருந்ததுனாலதான்.
ம்
அதை முதல்ல இந்த அரசு மீட்கணும்னு சொல்லி மக்கள் விடுத்த கோரிக்கை தான் ஏற்றுக்கொண்டு நீதி கட்சி இந்து சமய அறநிலையத்துறையை கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த வரலாறு சொன்ன உடனே எனக்கு இதெல்லாம் தெரியாது, அது வேண்டாம் தூக்கி போடுங்க. இதுதான் ஜெயலலிதாவுங்க சங்கரமடத்துக்கு வந்த முதல் முரண்.
பிரச்சனை.
அப்புறம் பிரச்சனையாச்சு, அரெஸ்ட் பண்ணாங்க, அதெல்லாம் வேற கதை.
ம்.
காஞ்சி சங்கரராமன் கொலை வழக்கு. அப்போ அப்படியாப்பட்ட வரலாறு தெரியாத ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னம்னா அவர் என்னன்னு சொல்றது?
இல்ல நம்ம இந்த அளவுக்கு
ஒரு சாதாரண ஒரு அதிமுககாரன் 72ல எம்ஜிஆரோட வெளியில வந்த அதிமுககாரங்கிட்ட போயிட்டு கேட்டீங்கன்னா இந்த வரலாறு தெரியும்னு.
ம் ம்
ஏன்னா அவ்வளவு மூப்பு. அப்போ ஒரு 28, இப்போ ஒரு 24, கிட்டத்தட்ட பாருங்க எவ்வளவு வருஷம் ஆச்சு, 52 வருஷம் கட்சி. அந்த மாதிரியான ஒரு ஆட்கள். ஆனா இது தெரியாது. ஆனா அவர் எதை சொல்ல வர்றாரு அது முக்கியம்.
ம் ம்
அதிமுக தனித்தே பெரும்பான்மை பெறும், இதுதான் கேட்ச்.
ஆமா ஆமா.
ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு இவர் சொல்லியிருக்காரு இல்லையா, யாரு, அமித்ஷா, அமைந்தால் கூட்டணி ஆட்சின்றது.
அமித்ஷா மீண்டும் சொல்லியிருக்காரு. ஆமா ஆமா.
எங்க கூட்டணி ஆட்சின்றது என்னதுங்க? ஒரு கூட்டணி ஜெயிக்குது, அதுல முதன்மையா இருக்கிற கட்சி பெரும்பான்மை பெறல, மற்ற கட்சிகளோட சேர்ந்து தான் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா அந்த கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுது, வேற என்ன அமைய போகுது, அவ்வளவுதானே.
பெரும்பான்மை.
இதுன்னு இப்ப நீங்க பேசுறது ஒரு வேளை ஒரு வைல்டு இமேஜினேஷன்.
ம்
அதிமுக பாஜக கூட ஜெயிச்சிருச்சு, அதிமுக 95, பாஜக 25 வச்சுக்கோங்க, ஒரு வேலை தானே சொன்னேன்.
ம் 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 ம்
அப்ப நீங்க கூட்டணி ஆட்சி அமைக்கப்பீங்களா? இல்ல ஐயோ நல்லா கூட்டணி ஆட்சி அமைக்க மாட்டோம்னு மக்கள்கிட்ட சொல்லிட்டேன், அதனால நான் ஆட்சி அமைக்கணும்னு சொல்லிட்டு போயிடுவீங்களா சன்னியாசம் வாங்கிட்டு? கூட்டணி ஆட்சி தானே அமைப்பீங்க. இப்போ மோடி நான் கூட்டணி ஆட்சி அமைக்க மாட்டேன் அமைப்பேன் அப்படி சொல்லிட்டு அப்போ கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கிறாரு.
ம்
பெரும்பான்மை இல்லைன்னா அதான் விதி ஜனநாயகத்துல.
ம் ம்
இவர் ஏன் அதை சொல்றாரு, அதையும் அமித்ஷா சொல்றாருன்னா ரெண்டு பேருக்குமே சிக்கல் அங்க இல்ல, கூட்டணி ஆட்சி இல்லை, அது அவுட்கம் டிசைட்ஸ்.
ம் ம் ஓகே.
தேர்தல் முடிவு அதை முடிவெடுக்கும். இது என்னன்னா சீட்டுகளை பெறுறது தான் குடும்ப பிடி சண்டையை. அவங்க 100 இடம் கேட்குறாங்க,
ம்
இவரும் முடியாதுன்றாரு. நாங்க தான் பெரும்பான்மை பெறுவோம், தனித்து பெரும்பான்மை பெறுவோம் அப்படின்னு சொல்றதுன்னா, தனித்து பெரும்பான்மை பண்றதுக்கு நீங்க எவ்வளவு சீட்ல நிக்கணும்?
ம்.
குறைஞ்சது 170 180 சீட்ல நிக்கணும்.
எப்படி 100? ம்.
விடுவாங்களா அவங்க அமித்ஷால? ஸோ அதனாலதான் அதான் பிரச்சனை. அவர் சொல்றது என்னன்னா, அதனால சொன்னேன், இது வந்துட்டு பாஜகவுக்கு ஒரு செய்தி சொல்றாரு,
ம். ம்.
நம்மளே தனியா நின்று ஜெயிப்போம் அப்படின்னு. அப்படின்னா அதனாலதான் அவர் என்ன பண்ணார் அமித்ஷா, இவர் எந்த நேரம் வேணாலும் முறுக்கிட்டு ஒரு எதிர்நிலைக்கு போகலாம். உடனே அவங்க வேலுமணி தங்கமணியை பிடிச்சிக்கிட்டு எதிர் வேலை செய்யறாங்க. அதான் அவங்க வந்துட்டு இவரோட நிற்க மாட்டேன்றாங்க. தங்கமணிலாம் வந்து நிக்கல கூட, அதான் காரணம்.
ம்.
நீ ஒத்து வரல அப்படின்னம்னா அவங்கள வச்சு ஒரு பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தூக்கிடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு அதிமுக முழுமையா பாஜக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஒன்றும் பண்ண முடியாது. இந்த தலைமை கிழமை அது முன்னாடி இங்கே அந்த மண்டல தலைவர் எல்லாமே அந்த அண்ணன் தான் இருக்காங்க.
ம். ம்.
பாஜகவோட ஒரு ஒட்டுறவு. ஏன்னா அடித்த கொள்ளை எப்படி மாட்டிக்கின சிக்கல் அந்த மாதிரி. ஸோ எனவே அப்படிதான் இருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு கூட பிரச்சனை என்னன்னா சீட் ஷேரிங் தான்.
ஓகே.
அந்த சீட் ஷேரிங் வரப்போது எடப்பாடியோட திட்டம் என்னன்னா பாஜக கழட்டி விட்டுட்டு விஜயை சேர்த்துக்கிறது. அதான் விஜய் இன்னைக்கு சொல்லியிருந்தாரு, நாங்கள் பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி இல்லை.
ம்.
ஆனால் அதிமுகவோடு ஒருபோதும் கூட்டணின்னு சொல்லவே மாட்டார்.
ஆமா.
ஏன்னா எந்த நேரம் வேணாலும் அந்த கதவு திறந்துருக்குது, இந்த ஆண்டை கதவு திறந்துருக்கு. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சிம்பிள், இவங்களை வெளியேட்டுட்டு அவங்கள கூட்டிக்கலான்ட்டு. அந்த இடத்துல தான் அமித்ஷா உள்ள வருவார், இவரை தூக்குவார். இப்படியான ஒரு அரசியல் புயல் வந்துட்டு அங்கே மையம் கொண்டிருக்கு.
ம். நம்ம இந்த கூட்டணி, சீட் ஷேரிங் இது எல்லாமே அவங்களுக்குள்ளான ஒரு பிரச்சனை தான். அறநிலைத்துறை தொடர்பா பாஜகவினரே தமிழ்நாட்டுல பேச அஞ்சக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த அறநிலைத்துறை விஷயத்த கல்விக்கு பயன்படுத்துறோம் அப்படிங்கிறது. இத்தனை ஆண்டு திராவிட கட்சிகள்லாம் வந்து கல்விக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. இவர் எப்படி இவ்வளோ தைரியமா பேசினாரா, இல்ல மிக பெரும் அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா தொடர்ந்து? ஏன்னா டெல்லியில அடுத்த மாசம் வந்து இந்த அறநிலைத்துறை சார்பா ஒரு மிக பெரும், அதாவது இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய ஒரு இதை வந்து பேச போறாங்க.
தேவஸ்தானங்கள்
அப்படிங்கும்போது அதற்கான ஒரு இதை வந்து இங்க தமிழ்நாட்டுல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கே இது.
இல்லை, அதாவது கோயில்களை வந்துட்டு அரசனுடைய பிடியில இருந்துட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, பாஜக RSS line அதான் இந்து முன்னணி.
ம்.
எடுத்து யாருக்கிட்ட கொடுப்பீங்க? இந்த கேள்விக்கு யாராவது பதில் சொல்லியிருக்காங்க? எச் ராஜா பதில் சொல்லியிருக்காரா?
ம்.
பொன் ராதாகிருஷ்ணன் பதில் சொல்லியிருக்காரா? இல்லை சிபி ராதாகிருஷ்ணன் பதில் சொல்லியிருக்காரா? இல்லை மடங்கள் யாராவது பதில் சொல்லியிருக்கிறாங்களா?
ம்.
யாரும் சொல்லலை. யார்கிட்ட கொடுப்பீங்க? அப்படி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு இடம் எடுத்து ஒரு உதாரணத்துக்கு சிதம்பரம் நடராஜர் கோயில் தீட்சிதர் கையில் இருக்குது. உண்டியல் கணக்கு கூட ஒழுங்கா வரலையே, சொத்துக்கள் எல்லாம் அங்கே என்ன ஆகுதுன்றது தெரியலையே, கோர்ட்ல கேஸ் இருக்குது.
ஆமா.
நகைகளே பிரச்சனைகள்.
அங்க நகைகள்லேருந்து எல்லாமே தகராறு ஆகி போச்சு.
ஆமா, போலி நகைகள்லாம் மாற்றி வைக்கப்பட்டு.
சட்டத்தால் தடை செய்யப்பட்ட சிறுவர் திருமணங்கள்லாம் நடக்குதா, சிறார் திருமணங்கள்லாம் நடக்குதா?
ம்.
அப்ப அது ஒண்ணு போறாது.
ம்.
சிதம்பரம் நடராஜர் கோயில் எப்படி பண்ணப்படுதுன்ட்டு அப்படிதான் ஆகும். பாஜகவுடைய நோக்கம் என்ன? RSS நோக்கம் என்ன? இந்து ஆட்சி, இந்து சமூகம், பிராமணன் மேல, மற்றவங்கெல்லாம் கீழே.
ம்.
அவன் நிர்ணயிக்கிறது தான் வார்த்தை, அவனுடைய வார்த்தை சட்டம் அப்படின்றது தான். நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கங்க, மனுஸ்மிருதியை முன்வைத்த ஒரு அரசியல் தான் பாஜகவும் RSSும் முன்னக்கூடிய அரசியல். இதை புரிஞ்சவன் தான் உண்மையான அதிமுககாரனா இருப்பான்.
ம்.
இல்லாட்டி அமித்ஷா திமுககாரனா தான் இருப்பான், இல்லை அடிமை திமுககாரனா இருப்பான்.
ம்.
யாரா இருந்தாலும் சரி, இதை புரிஞ்சுக்கணும். மனுஸ்மிருதி என்ற ஒரு கோட்பாடு தான் இந்துத்துவானுடைய பேசிஸே. இதை எதிர்த்து கடுமையா பேசியவர் தான் அண்ணா, பெரியார், அம்பேத்கர், ஜோதிபா பூலே எல்லாருமே.
ம். ம்.
இது தெரியலன்னா அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? தெரியாத ஒருத்தர் அங்க இருக்கிறாருன்னா இதுக்காக வெட்கப்பட வேண்டியது அதிமுகவினுடைய தொண்டர்களும் அந்த கட்சியும் தான்.
இந்த விஷயத்துல எடப்பாடி அவர்கள் பின்வாங்கிட்டாரு. ஆனா நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து மீண்டும் மீண்டும் அதே தான் பேசுறாரு. எடப்பாடி அவர்கள் பேசுனதுல என்ன தவறு இருக்கு? அவர் பேசுனது 100க்கு 200% சரியான விஷயத்தை தான் அவர் பேசியிருக்காரு.
அப்ப அதை முன்னெடுங்க. ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து கோயில்களை மீட்போன்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டில் யார் ஓட்டு போடுறாங்கன்னு பார்த்தோம். ஏற்கனவே பயங்கரம் ஓட்டு வாங்கினாங்க பார்த்தோம். எப்படி ஓட்டு வாங்குறாங்கன்றதை பார்த்துருவோம். அவங்களுடைய பார்வை வந்துட்டு தமிழர்களை வந்துட்டு இந்துக்களை பார்க்குறாங்க, இந்துக்கள்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா தமிழர்கள் தான் நாங்க.
ம்.
இதுதான் திமுகவினுடைய வெற்றி, திமுகவினுடைய கூட்டணியுடைய வெற்றி, தமிழ்நாட்டுடைய தனித்தன்மைக்கான வெற்றி. இங்க இருக்கிறவர்கள் தமிழர்கள் அப்படின்றது தான் வெற்றி. நாங்க இந்துக்கள் ஆயிட்டோம்னா எங்களுடைய கட்சி பாஜக ஆயிடும். இதுதான் வட இந்தியாவில் நடந்துச்சு.
ம்.
அவங்கள அடையாளப்படுத்தினா ஹிந்துன்ட்டு. ராமர் தான் உங்க கடவுள், இந்து தான் நமது மதம்னா நமக்கான கட்சி பாஜக அப்படின்னு, நமக்கான தலைவர் மோடி.
ம்.
சரியா போச்சா?
ம்.
அந்த வட்டமே அங்க உடஞ்சி போச்சே. 42 இடத்துல தோத்தாங்களா இல்லையா உத்தரப்பிரதேசத்துல? அப்ப இங்க மட்டும் எப்படி ஜெயிக்கும்? இங்க இருக்க மக்களுக்கு எப்படின்னா இந்து அப்படின்ட்டு அவனை அவனுமே கிடையாதுங்க.
ம்.
இங்க குலதெய்வ வழிபாடு உண்டு, முன்னோர் வழிபாடு உண்டு, நம்மளுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு உண்டு, எல்லாமே உண்டு.
ஆமா.
பொதுவா அரசியல் வேறு, வழிபாடு வேறு அப்படிதான் இருக்கிறாங்க. ஆன்மீக வேறு, அரசியல் வேறுன்னு தான் நிக்கிறாங்க. இதைத்தான் உடைக்கிறதுக்கு பாஜக முயற்சி பண்றாங்க. அதுக்கு தான் இவர் துணை போறாரு, துணை போற மாதிரி நடிக்கிறாரு, அவ்வளவுதான்.
ஓகே. நீங்க முன்னாடி பேசும்போது சொன்னீங்க, நடக்காத ஒரு விஷயம் மாதிரி கூட இதை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இந்த வெற்றி பெறுவது அதிக பெரும்பான்மையில பாஜக அப்படிங்கிறதுலாம்.
ஆமா ஆமா
பீகார்ல இப்ப அந்த சிறப்பு தேர்தல் வாக்காளர் திருத்த முகாம் வந்து நடைபெறுது.
சிறப்பு.
அது தேர்தல் ஆணையம் சொல்றாங்க, எந்த தேர்தலை வேணாலும் நாங்க இதை செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தானே இது.
இல்ல, என்ன வேணாலும் நடக்கலாம், அமித்ஷா நம்மள ஜெயிக்க வைப்பாரு அப்படிதான் இவரே நம்புறாரு, எடப்பாடியே நம்புறாரு.
ம். ம்.
ஏன்னா மராட்டியத்துல நாங்க எப்படி ஜெயிச்சோம் பாரு,
ம்.
ஹரியானாவில் எப்படி ஜெயிச்சோம் பாரு, அந்த மாதிரி தமிழ்நாட்டில் முடியாதா அப்படின்றதான் அவங்களுடைய நோக்கம்.
ம்.
இப்போ பீகாரில் அவங்க பண்ண போனது என்ன? கேட்ட கேள்வி என்னது? வாக்காளர் பட்டியலில் இருக்கிறது, வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு. அது எப்படி பண்ணுவீங்க?
ம்.
ஒரு ஒரு இதுக்கும் வந்துட்டு அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய முகவர் வருவார், ஏஜென்ட் வருவார், வந்து வீட்டில் இருக்கிறவங்க யார் என்ன அப்படின்றது, காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா இல்லையா அப்படின்றது, அதை சரிபார்ப்பு பண்ணி தான், அதான் சரியா சரிபார்ப்பு பண்ணி.
ஆமா. ஆமா.
ஆனால் நீ வந்துட்டு ஒன்று நிரூபி அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்?
நீ
2024 தேர்தலில் வாக்காளர் பட்டியல் வச்சிருக்கிறல்ல, வாக்காளர் பட்டியலை வச்சு தானே தேர்தல் நடத்தினேன்.
ம். ஆமா ஆமா.
அங்கே 40 நாடாளுமன்ற தொகுதியாச்சு. அந்த இடத்துல அந்த வாக்காளர் பட்டியலை வச்சுக்கிட்டு வீடு வீடாக போயிட்டு நீ சரி பார்த்து சேர்க்கறத சேர்த்து நீக்கிறத நீக்கலாம்ல. அதை விட்டுட்டு 2004க்கு அப்புறம் பிறந்தவனெல்லாம் அவனுடைய பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அவங்க அப்பா அம்மா பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அவனுடைய பூர்வீகத்தை சொல்லணும் அப்படின்னோம்னா அப்போதான் நாங்கள் ஒரு கேள்வி எழுப்பணும்.
பேரண்ட்ஸோட பர்த் சர்டிபிகேட். ஆமா.
மொத்த பீகார்லேயே 2004 கணக்குப்படி பிறப்பு பதிவு செய்யப்பட்ட பாப்புலேஷனோட எண்ணிக்கை வெறும் 16.9%. பிறப்பே பதிவு செய்யப்படலை, 83% பதிவு செய்யப்படலை.
சான்றிதழ்களே குறைவான
எப்படி சான்றிதழ் பெறுவ? இப்ப நீங்க வந்துட்டு தாசில்தார், நீங்க பதிவே ஆகாத போது, இப்ப எனக்கெல்லாம் பர்த்து சான்றிதழ் கிடையாது, பிறப்பு சான்றிதழ் கிடையாது, எங்க அப்பா அம்மா கொடுத்ததுதான்.
ம்.
ஏன்னா நீ நிரூபிக்க சொன்னா நிரூபிக்க முடியாது, எனது பூர்வீகத்தை நான் நிரூபிக்க முடியும்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
நேட்டிவிட்டி. அப்படிதான் நான் சர்டிஃபிகேட் வாங்கி விவேகானந்தா காலேஜில் சேர்ந்தேன்.
ம்.
புரியுதுங்களா? பர்த்தை நிரூபிக்க முடியாது. என் பர்த்டே எங்க அப்பா எப்படி வச்சிருக்கிறாட்டா 28/5/1956. நான் பிறந்தது 7/6/1956 இங்கிலீஷ்ல. தமிழ்ல பார்த்தீங்கன்னா வைகாசி 28. அப்போ எனக்கு 3 பர்த்டே வருது. எல்லாம் ஃபேஸ்புக்கில் இருக்கிறவனா 21ஆம் தேதி கொண்டாடுவான், எங்களுக்கு தெரிஞ்சவனெல்லாம் 7ஆம் தேதி கொண்டாடுவான்.
<laughs>
நான் வந்துட்டு வைகாசி 28 திதி நாள், அதான் நம்மளுக்கு. அது இப்போ எப்படி இருக்குது பாருங்க. இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு தான் பொருந்தும்.
ம். ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு பொருந்தாது.
அப்போ நீ அது சொல்ற ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, தேர்தல் ஆணையத்தினுடைய கார்டு பொருந்தாதுன்றா. அப்ப நீ ஃப்ராடா இல்லையா? ஏங்க ஓட்டர் ஐடி, ஆமா, அந்த ஓட்டர் ஐடி என்னுடைய பேர் என்னது?
ஓட்டர் ஐடி பொருந்தாது. நீ கொடுத்த ஐடியே பொருந்தாது. ம்.
Electoral photo identity card.
Identity card.
ஆமா, தேர்தல் வாக்காளர் அடையாள அட்டை.
ம்.
வாக்காளர்ன்ற இடத்துல போட்டோ வந்துடுது, எலக்டோரல் தேர்தல் தொடர்பானது, என்னோட அடையாளம் வந்துடுது, என் அட்ரஸ் வந்துடுது, என் பூத் வந்துடுது.
ம்.
இதை செல்லாதுன்னு எப்படின்னு சொல்ற? அப்ப அயோக்கியத்தனமானதுன்றது தேர்தல் ஆணையன்றது புருவாகுதா? அப்ப என்னால வந்துட்டு பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது.
ம்.
ஏன் எனக்கே பர்த் இல்லை, எங்க அப்பா அம்மாவுக்கு எங்க இருக்க போகுது?
அப்பா அம்மா பர்த் சர்டிபிகேட்.
இந்தியா விடுதலை பெற்று எவ்வளவு நாள் ஆச்சு? ஒரு 77 78 வருஷம் ஆச்சு, அவ்வளவுதானே.
ம்.
இதுலேயே போயிட்டு எல்லாத்தையும் எப்ப நம்ம வர்றது கேட்கலாம்.
இல்ல, எந்த தலைமுறையிலயும் வந்திருப்பாங்க.
நான் என்ன கேட்கறேன், எல்லாத்தையும் நீ என்கிட்ட கேட்கறிய, உங்ககிட்ட என்ன இருக்குது? 2011 சென்சஸ் எடுத்தல, அதை வச்சுக்கோ. சென்சஸ் டேட்டா உண்மைதானே? அதான் நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டரு. அதை வச்சுட்டு வீடு வீடா வாங்கியா?
சென்சஸ் எடுத்த, வாக்காளர் அடையாள அட்டை இருக்குது, எலக்ட்ரானிக் போட்டோ ஐடென்டி கார்டு இருக்குது, ரேஷன் அட்டை இருக்குது, நீ ஏன் வந்து செக் பண்ண கூடாது வீட்டு வீடா? என்னையா கொடுக்க சொல்ற? இதுதான் கேஸ் நடக்குது உச்ச நீதிமன்றத்தில்.
ஆமா, நீதிமன்றத்துல போயிடுச்சு.
எதுக்குன்னம்னா இதையெல்லாம் கொடுக்க முடியாதவனா தூக்கிடுறது. யாரால கொடுக்க முடியாது? தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடியினர், இவங்களெல்லாம் தூக்கிட்டாங்கன்னா பாஜக ஈஸியாக ஜெயிச்சிடலாம்.
பழங்குடியினர்.
இதுதான் மோடியினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய சூத்திரம், ஞானேஷ்குமாருடைய சூத்திரம். இவ்வளவுதான். இதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.